திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசிஆசியன்இன்ஸ்டிடியூட் வளாகத்தில் தமிழர் திருநாளம் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அங்காளம்மன் கோவிலிலிருந்து புறப்பட்டு மாணவ மாணவியர்கள் ஊர்வலமாக மங்கள் இசை மற்றும் தமிழர்களின் பாரம்பரிய பர இசை முழங்க மாணவ மாணவிகள் கரும்பு மற்றும் வண்ண பலூன்கள் கைகளில் ஏந்தி ஊர்வலமாக கல்லூரி வளாகத்திற்கு வந்து பொங்கலிட்டனர். தொடர்ந்து மாணவர்களின் கொண்டாட்டம் மற்றும் கயிறு இழுத்தல் போட்டி, மியூசிக்கல் சேர் போட்டிகள், பானை உடைத்தல் போட்டிகள், பன்னு தின்னும் போட்டி, பலூன் உடைத்தல் போட்டி, எலுமிச்சம் பழத்துடன் நடத்தல் போட்டி, பாட்டில்களில் தண்ணீர் நிரப்புதல் போட்டி உட்பட்ட பல பாரம்பரிய போட்டிகள் நடைபெற்று தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. ஆசின் இயக்குனருமான முகமது இஸ்மாயில் அறக்கட்டளை நிறுவனருமான ரகமதுல்லா, தாளாளர் ஆசிய பர்வீன், ஆசிரியர்கள் ஜாய் ஜான்சிராணி, நசிமா போகம், சத்வானி, ஷாஜா மற்றும் வந்தை கோட்ட தமிழ்ச்சங்க சங்கத்தின் துணைத் தலைவர் சீனிவாசன், துணை செயலாளர் தமிழ் ரசிகான், அருள்ஜோதி, தமிழ் இனிய மொழி எழிலன் உட்பட்ட பலரும் கலந்து கொண்டு புகையில்லா போகி மற்றும் சமத்துவ பொங்கல் கொண்டாடினர். இதில் மாணவர்கள் புகையில்லா போகி கொண்டாடுவோம் என்று உறுதிமொழி எடுத்தனர்.